எங்கிட்ட மோதிட்டியே நான் சூராதி சூரனடி, ஏன் நெஞ்சு மேல இடிச்சிட்டியே நான் ராஜாதி ராஜனடி.
இது என்ன வடையா?
பின்ன தொடையா சாப்பிடு.
எதுக்கு மாமா அந்த ட்ரீட்டு?
இந்த ட்ரீட்டா பத்து வயசுல இருந்தே சைட் அடிக்க ஆரம்பிச்சேன். ஒருத்திக்குமே என்ன லவ் பண்ண கொடுத்து வைக்கல.
அப்படின்னு இப்ப உங்க வயசு என்ன?
Stop the wrong question.
Okay, proceed.
இருபத்தஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்த எனக்கு இந்த வெள்ளி விழா ஆண்டுல தான் ஒருத்தி கிடைச்சான். ஏன் அழக அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு உறிஞ்சு பூத்து குலுங்கி கும்பகோணம் ஆயிட்டான்.
ஓ, யார் மாமா அந்த மாமி?
மாமியா நீ ரொம்ப டக்கால்ட்டி பண்றப்பா.
மாமாவின் மனைவி எனக்கு மாமி தானே.
ஏன் அத்தையா இருந்தா ஏன் அக்காவா இருந்தா ஒத்துக்க மாட்டியா?
ம்
நீ ரொம்ப லொல்லு பண்றப்பா. மாப்பிள, அவ ஒரு நட நடந்து வந்தா பாரு, சும்மா அக்னி நட்சத்திரம் கார்த்திக் மாதிரி. ஆப்போசிட்ல நான் பிரபு மாதிரி போய் போத் டேஸ் ஆ டச்சுக்கு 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 ஆ டிச்சுக்கு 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 டிச்சுக்கு.
மாமா
மாப்பிள
மாமா, நான் இன்னைக்கு பாத்ரூம் பொத்துக்கிட்டு விழுந்து ஒரு அழகான பொண்ணை பார்த்தேன். ஆனா என்ன மாமா பண்றீங்க?
மாப்பிள இந்த பாட்டையில நீச்சல் அடிச்சு தான் பாடணும்.
ஓ, அந்த பாட்டா?
ஆ யோ மாப்பிள, குளிக்க போகும்போது நீ தலை சீவிட்டு ஸ்கூல் திறந்தாச்சு, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. போயா போயா, சும்மா வந்துடுறானுங்க கண்ணாடிக்கு முன்னால. டுவி டுவி ஏ டுவி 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 ஏ டுவி ஏ டுவி ஏ டுவி. ஐயோ அம்மா, யாரோ கல்ல விட்டு எறிஞ்சிட்டாங்க, யாரோ கல்ல விட்டு எறிஞ்சிட்டாங்க. ஐயோ அம்மா, டேய் யாரோ பேமானி வீட்டுக்குள்ள வந்து கல்ல விட்டு எறிஞ்ச பாயா. டேய் டேய் நீ எங்க போனாலும் விட மாட்டேன் உன்னை. டேய் இந்த டக்கால்ட்டி வேலையெல்லாம் நம்ம கிட்ட வச்சாத.
டே டே டே, இப்ப பாத்ரூம்குள்ள போகாத. உங்க அப்பா ஷேவ் பண்ணி முடிச்சிட்டாரு, அவர் பள்ளிக்கூடம் போற நேரம் ஆச்சு. இந்த நேரத்துல நீ பாத்ரூம்குள்ள போனா அவர் கத்து கத்துன்னு கத்த போறாரு.
அட போமா, அவர் குளிச்சாலும் கத்துவாரு, குளிக்காட்டியும் கத்துவாரு. அழுக்கோட கத்து வாங்குறதை விட சுத்தமா கத்து வாங்கிக்கிறேன்.
டேய் டேய் டேய், நான் சொல்றது கேளுடா, வேண்டாடா.
போமா. இதால்
துரை அதுக்குள்ள குளிக்க போயிட்டாரு.
மாட்டினா
நான் வந்து அன்னைக்கு தெரியாதனமா உன் வீட்டு பாத்ரூம் குள்ள குளிச்சிட்டேன். நீ திட்டம் போட்டு இங்க வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க.
சத்தியமா இது ஒரு ஆக்சிடென்ட் தான்.
என்னோட கற்பு பறி போனது வெளியே தெரியாம இருக்கணும்னா நீயே தண்ணி ஊத்தி முதுகு தேய்ச்சி விடு.
ஏய்
அப்பன், எங்க அப்பன் தப்பிச்சிட்டப்பா.
பழனிசாமி, கதவை திறடா சீக்கிரம். டேய், பெரிய துரை இவரு, குளிச்சுட்டு ஆபீஸ் போறாரு.
ஐயோ, எங்க புடிச்சு எங்க ஏறுதுன்னு தெரியலையே.
உள்ள வந்த உதப்ப. காலையிலேயே என்கிட்ட தகராறு பண்றதுன்னு ஆரம்பிச்சுட்டேன். சீக்கிரம் வாடா. டேய் பழனிசாமி,
ஐயோ, நம்ம பையன் தானே குளிக்க போனா, இந்த பொண்ணு எப்படி வெளியே வருது? என்னங்க என்னங்க, உள்ள நீங்க மட்டும் தானே இருக்கீங்க?
என்ன என்னடி கேள்வி கேக்குற?
அப்பா, என் புள்ள எங்க போயிட்டா?
ஏன் கதவை சாத்துன? நீ ஏன் கதவை சாத்துன?
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், அதனாலதான் கதவை சாத்தினேன்.
இந்த வீட்டுல இருக்கிற நாம ரெண்டு பேரு கதவை திறந்து வச்சுக்கிட்டு சேஞ்ச் பண்ணலாமே. இது ஏது இதை தவிர அதுவும் கத்தலுக்கு கீழே. ஏன் சிரிக்கிற? எனக்கு மூது வந்துருச்சு. இப்பதான் நீ அழக ரசிக்க ஆரம்பிச்சிருக்கிற.
ஏய், நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். நான் குளிச்சுட்டு வந்ததுல இருந்து நீ பாத்ரூமே பாத்துட்டு இருக்க, என்ன விஷயம்?
ஒரு ஆளை தேடுறேன், எங்க போனா எப்படி போனான்னு தெரியல.
கல்யாணி, கல்யாணி, என்னாச்சு உனக்கு?
நம்ம புள்ளைய போய் பாருங்களேன்.
ஏண்டே உன் புதவை எங்க காணா? உள்ளேயே காய வச்சுக்க பாரு. என் பொந்தாத்தி உதய புதவை, அதுவும் பக்கத்து வைத்த மாதிரி இருந்து விழுகுது. யாது போத்து துப்பாங்க? குடும்பமேவா?
அடேங்க அப்பா, இந்த ஊர்ல எல்லாமே பெரிய பெரிய கட்டடம்டா. ஆ,
ஐயோ,
டுவி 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 டுவி.
இவர்தான் உங்க பிள்ளையா?
ஆ, இல்லைங்க, இது இவளோட தம்பி. நான் செஞ்ச பாவம் வரதட்சணையும் கொடுக்காம இதையும் என் தலையில கட்டிட்டாங்க.
என்னங்க, என் தம்பிய பத்தி விமர்சனம் பண்ணாம உங்களால இருக்க முடியாதா?
ஏய், வாய மூடுறி. வீட்டுக்கார்ட்ட உண்மையை சொல்லலைன்னா இவன் சம்பாதிச்சுதான் நமக்கு சோறு போடுறேன்னு சொன்னாலும் சொல்லிடுவான்.
ஹலோ சிஸ்டர், ஒவ்வொரு தடவை நான் வீட்டை விட்டு போறேன் போறேன்னு சொன்னேன். நீ தான் சென்டிமெண்ட்ல வேண்டாம் வேண்டாம்னு என்ன தடுத்துட்ட.
நானும் ஒவ்வொரு தடவையும் வீட்டை விட்டு போய் தொலை போய் தொலைன்னு தான் சொல்றேன், நீ தான் போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற.
ஆல்ரைட், இப்ப போறேன்.
ஏய், இந்த பக்கம் இல்லடா, அந்த பக்கம்.
அவன் எவ்வளவு பொறுப்பா எல்லா சாமான்களையும் கொண்டு வந்திருக்கான். அவனை பாராட்டுறதை விட்டுட்டு கரிச்சு கொட்டுறீங்களே.
ஏய், இவன் திங்கிற தண்டை சோத்துக்கு இது கூட செய்யலன்னா அப்புறம் என்ன இருக்கு?
சரி சரி, இந்த ஜாமான்களை எல்லாம் இறக்கிறதுக்கு ஆளுகளுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கீங்கல்ல?
தண்டை சோறு ரெண்டு நாளானும் பரவாயில்ல, நீயே ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு வந்து உருப்படியா உள்ள கொண்டு வந்து சேரு. ஏய், நீ வாடி.
ஐயோ, ஒட்டி நிக்கிற ஓட்ட பல்ல யாரு? கொப்பனா?
இல்ல, என் புருஷன்.
Good morning sir, welcome. Hello.
Come on darling. யோ வெளியே வெளியா.
ஏயா, முந்தா நேத்து ஒரு பொண்ணோட வந்த, நேத்து ஒரு பொண்ணோட வந்த, இன்னைக்கு வேற ஒரு பொண்ணா? கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்றியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
படுபாவி, பொண்டாட்டி கிட்டே மாட்டி விட்டானே.
வீட்டுக்கு வராத.
Darling darling, Anandavalli Anandavalli please. நேத்து முந்தா நேத்து தள்ளிக்கிட்டு வந்தவகிட்ட போட்டு கொடுத்திருந்தால பரவாயில்லடா, கட்டின பொண்டாட்டிக்கிட்டே போட்டு கொடுத்துட்டியே, குடும்பத்தையே பிரிச்சுட்டியே. Manager, where is the manager? Manager
Sir, அண்ணன் கூப்பிடுறாரு சார்.
Yes, what can I do for you?
This man after all a door man.
உடுமா உடு. நீ என்ன சொல்ல போற, அவர் என்ன செய்ய போறாருங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆக மொத்த வேலையை எங்களுக்கு புடுங்கிட்டு போயிருச்சு. எதுக்கு தோண தோணன்னு பேசிக்கிட்டு பொத்திக்க. மூணு நாள் வேலை பார்த்திருக்கேன். தொப்பி உங்களுக்கு, சம்பள பாக்கிக்கு ட்ரெஸ் எங்களுக்கு. வரட்டுமா அம்மா?
அட பாவி,
அடங்கொன்னியா மாப்ளே, ஹெட் மாஸ்டர் ஹெட் மாஸ்டர் பாக்கணும் பாக்கணும்னு துடியா துடிச்சிட்டு இருந்தீங்களே இவர் புள்ளைய, அது இவர்தான். வந்து நல்லா பாருங்க.
என்னடாச்சு இந்த வேலை?
அது வந்துப்பா, ஒருத்தன் பொண்டாட்டி விட்டு போட்டு வேற வேற பொம்பளைகளை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருந்தானா. மூணாவது நாள் பொண்டாட்டியே கூப்பிட்டு வந்தான். நான் அதுவும் பலான கேஸ்ன்னு நினைச்சிட்டு அவனோட சண்டை போட்டேன். வேலையில இருந்து நம்மள கழட்டி விட்டாங்கப்பா.
யார் எப்படி போனா உனக்கு என்னடா? ஏன்டா எனக்கு பிள்ளையா பிறந்து என் பிராணனை வாங்குற?
என்னங்க இது தெருவு, உங்க கச்சேரி வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க.
சுமாரடி, இவனுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்குது? எந்த வேலையில இவன் ஒழுங்கா இருந்திருக்கிறான்? எத்தனை பேர் கையில கால்ல விழுந்து இந்த வேலையை இவனுக்கு வாங்கி கொடுத்தேன். அதை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம வேலையை விட்டு வந்து நிக்கிறான்.
ஆமா, பெரிய சூப்பரண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க. ஆனா அது ஒண்ணும் இல்லைங்க. ஹோட்டலுக்கு முன்னால அங்க இங்க பெராக் பாத்துட்டு நிப்பான். எவனாவது கார்ல வந்து கப்புன்னு இறங்குனா ஓடி போய் கதவை திறந்து விட்டான்னா ஒரு எட்டனா தர்மம் பண்ணுவான். அதை வாங்கி அவன் கார்ல சொருகிக்குவான். ஏயா சம்பளத்துக்கு போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோட வந்திருக்கான்னா அது என்ன உத்தியோகம்னு பாருங்க. சுருக்கமா சொல்ல போனா அது குர்கா சார். சார் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா சார் அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன் சார்.
நீங்க மட்டும் காப்பி அடிச்ச பையனை பிடிக்கலாம், ம் நாங்க தள்ளிட்டு வந்தவனை பிடிக்க கூடாதாக்கும்.
காப்பி அடிக்கிறவனை பிடிக்கிறதாண்டா ஏன் வேலை? தள்ளிட்டு வரவங்களை பிடிக்கிறது உன் வேலை இல்ல, அது போலீஸ் வேலை. உனக்கெல்லாம் உங்க அப்பன் குத்துக்கலாட்டம் இருக்கிறான். வேலையை விட்டுட்டு வந்தா சாப்பாடு போடுவாங்கிற நம்பிக்கை. மூஞ்சிய பாரு மூஞ்சிய, சோம்பேறி சோம்பேறி.
வாங்க நீங்க உள்ள போய் பேசலாம். வாங்க நீங்க வாங்க.
மாப்ள கம் the side. மாப்ள வருத்தப்படுறியா?
நமக்கு தான் சூடு சுரணே கிடையாது. இது எப்பவும் நடக்கிறது தானே. சும்மா மூஞ்சி அப்படி வச்சுட்டேன்.
எங்க நீ இந்த வேலையிலேயே நிரந்தரமா இருந்துருவோ நான் பயந்தே போயிட்டேன்.
எதுக்கு?
கம்பெனிக்கு தான் எத்தனை நாளைக்கு தான் நான் ஒண்டிய வேலை இருந்தேன். பழனிசாமி இங்க வா. இந்த ஊர்ல கல்யாணமானது முன்னூத்தி இருபத்தி நாலு, ஆகாது நூத்தி இருபத்தி நாலு, அறப்பாவாடை முப்பத்தி நாலு, முழுப்பாவாடை இருபத்தி நாலு, ஜட்டியோட பத்தொன்பது, ஜட்டி இல்லாம பத்து. அப்புறம் ஓட்ட ஓடசுல ஐயம்பித்தால கிழவனுக்கு வாக்கப்பட்டது, வண்டி ஓடுனது ஓடாது, இப்படி ஒரு முப்பத்தி நாலு. ஆக மொத்தம் இந்த ஊர் பெண்களோட புள்ளி விவரம் இதுதான்.
நீங்க எனக்கு மாமா மாதிரியே பேசுறீங்க.
மாமா மாதிரி தான் பேசுறேன்.
ஐயோ, எனக்கு தாய் மாமா மாதிரி பேசுறீங்க.
மாப்பிளே அந்த டிக்கெட் ஒரு மாதிரி லுக்லயே நம்மள மயக்கிடுவா. பக்கத்திலேயே ஒரு ஓட்டப்பள்ளம் வருவானே.
ரூமுக்குள்ள பூத்தி பூத்தி வச்சா வெளியே வந்து வேடிக்கை பார்க்கறது.
யாருங்க சிஸ்டர்? யாரு உங்க பொண்ணா?
பொண்ணு இல்லையா, என் பொந்தாத்தி.
ஐயோ கொல்றானே.